नरदेह ही खाच खरी, शुद्ध चैतन्य विमल वारी. काचा अनंत होती जरी, तरी न पालटतो याचा.
இந்த ஓவியின் பொருளாவது, மனித உடல் நீர்ப்படுகை போன்றது. சுத்த சைதன்யமே, அதாவது ஆன்மாவே தூய்மையான நீரின் தாரையாகும். நீர்ப்படுகைகள் எண்ணற்ற விதமாக இருப்பினும் அவற்றில் உள்ள நீர்த்தாரை மட்டும் மாறுபடுவதில்லை. அதாவது இந்த ஓவியில் படுகைகள் பலவிதம், அவற்றில் உள்ள நீர் ஒன்றுதான் என்று தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இதனுடைய உள் தத்துவார்த்தம் என்னவென்றால், உடல்கள் பலவிதம், ஆனால் அவற்றிலுள்ள ஆன்மா ஒன்றே என்ற உயர்ந்த ஆத்ம தத்துவத்தை தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் நமக்கு புலப்படுத்துகின்றார். ஜெய் சாய்ராம்.